அண்ணாமலையாருக்கு அரோகரா என்ற எண்ணற்ற பக்தர்களின் முழக்கத்திற்கு நடுவே திருவண்ணாமலை அருணாச்சலேசுவரர் கோவிலில் 2668 அடி உயரமுள்ள மலை உச்சியில் கார்த்திகை மகாதீபம் ஏற்றப்பட்டது. பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி அளிக்கும் ஸ்தலமாகவும் விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் கார்த்திகை தீபத் திருவிழா கடந்த 24ஆம் தேதி அதிகாலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதைத் தொடர்ந்து தினமும் தேரோட்டம், சுவாமி வீதி உலா போன்றவை நடத்தப்பட்டன. இந்த நிலையில் கார்த்திகை தீபத் திருவிழாவின் 10ஆம் நாளான நேற்று அதிகாலை 4 மணி அளவில் அண்ணாமலையார் சன்னதியில் ஏகன் அநேகனாக மாறும் தத்துவத்தை விளக்கும் விதமாக கோவில் கருவறையிலிருந்து கொண்டு வரப்பட்ட தீபத்தினை கொண்டு 5 மடக்குகளில் நெய் ஊற்றி வேத மந்திரங்கள் முழங்க பரணி தீபம் முதலில் ஏற்றப்பட்டது. அதைத் தொடர்ந்து மாலை 6 மணிக்கு 2668 அடி உயரமுள்ள மலை உச்சியில் மகாதீபமும் ஏற்றப்பட்டது. அப்போது அங்கு கூடியிருந்த பக்தர்கள் அரோகரா கோஷம் எழுப்பி வழிபட்டனர். கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் லட்சக்கணக்கான பக்தர்கள் திரண்டு வந்து சுவாமி தரிசனம் செய்தனர்.